திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் முதல் நாள். இன்று செவ்வாய்க்கிழமை. காக்க காக்க கனவேல் காக்க, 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 காக்க காக்க கனவேல் காக்க. இதுபோல் 6 முறை நீங்கள் காலையில் உங்கள் பணிகளை தொடங்கும் முன் சொல்லிவிட்டு முருகனை மனதார நினைத்து தொடங்குங்கள். எல்லா விஷயங்களும் எளிதாகவும் துரிதமாகவும் நடக்கும். எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும், தவிர்க்கவும். ரிஷபம், பணிச்சுமை அதிகரிக்கும், இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்குத்தான். மிதுனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற அதிக அலைச்சலும் கால விரயங்களும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். இருந்தாலும் உங்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைக்கும். கடகம், உங்கள் திறமைகள் மதிக்கப்பட்டு செல்வாக்கு உயரும், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சிம்மம், இன்று எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் இருக்கும் என்பதால் புதிய மாற்றங்கள், புதிய வேலைகளை தவிர்க்கவும். கன்னி, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணையின் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம், இன்று வேலை சுமை அதிகரிக்கும். அதே நேரத்தில் பெண்களால் மறைமுகமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றும். விருச்சிகம், தெளிவாக திட்டமிட்டு உங்களுடைய நிறைவேறாத நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தனுசு, உறவினர்களே என்று எதிரி போல் நடந்து கொள்வார்கள். இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு தான் வெற்றி. மகரம், தொழிலில் இன்று உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாற்றங்களை செய்து வெற்றிகளை குவிப்பீர்கள். கும்பம், உங்களுடைய பேச்சு திறமை, செயல் திறமையால் இன்று செல்வாக்கு உயரும் நாள். மீனம், உங்களுடைய முயற்சிகளுக்கும் மாற்றங்களுக்கும் பெண்களே தடைகளாக வருவார்கள். கவனமாக இருக்கவும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக.
ஆறுமுகம் அழுத்திடும் அருளிடும் ஏறுக அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் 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 ஏறுமுகம். இதுபோல் 6 முறை சொல்லி உங்கள் நாளை இனிய நாளாய் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் நாள் இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமும், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.